ஐயா மக்களே, இது என்னது இது? நானும் ஒரு 2 நாட்களா கவனிச்சிட்டு இருக்கேன். நைட் ஆனாலே வீட்டுக்குள்ள முக்குக்கு முக்கு முத்துவை பத்தி முத்து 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 முத்துன்னு முத்துவை பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்காங்களே, எதுக்குன்னு கேக்குறேன். எப்பவும் போல நம்ம கலர் கொலை குஞ்சு வர ஆரம்பிச்சான். ஐயா ஐயா நீ தூங்கவே மாட்டியா ஐயா? ஐயா உனக்கு கனவுல கூட முத்துக்குமரன் தான் வருவானா என்ன? ஐயா நைட் ஆனோடனே இந்த முத்துவை பத்தி ஏதாவது ஒன்று பேசாம உனக்கு தூக்கமே வராது என்ன? முத்துவை நினைச்சு ஏதாவது பேசினா மட்டும்தான் அவனுக்கு அப்படியே ஒரு தூக்கம் வரும் போல ப்ரோ. நேத்து நைட்டு ஆரம்பிச்சிட்டான். சரின்னு சொல்லி அந்த பக்கம் எட்டி பார்த்தா சௌந்தர்யா முத்து பத்தி ஒரு சில விஷயங்கள் பேசுறாங்க. பட் சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் அது ராணுக்கான ஒரு மேட்டர் எடுத்து தெளிவா பேசிட்டு இருந்தாங்க. அது என்னென்ன விஷயங்கள் சொல்லி மொத்தமா பாத்துடலாமா? இந்த பக்கம் பார்த்தா நம்ம ரயானும் மஞ்சரியும் உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சாச்சு. என்ன பேசிட்டு இருக்காங்க? வீட்டுக்குள்ள இருக்க ஒவ்வொருத்தருக்கான கேரக்டரை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இந்த வாரம் யாருக்கான கேரக்டர் எப்படி இருந்து, இந்த வாரம் ஒவ்வொருத்தவங்க டாஸ்க் சூப்பர் ஆடி இருக்காங்களா, இதை வச்சு வெளியே வந்து கண்டிப்பா ஓட்ஸ் மாறி இருக்கும், நிறைய பேருக்கான சப்போர்ட்ஸ்லாம் மாறி இருக்கும்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. இதுல எடுத்த எடுப்புல நம்ம ரயான் அவர்கள் தீபக் அண்ணனை பத்தி ஒன்னு சொல்றான். அப்படியே பார்த்துட்டு இருக்க உங்ககிட்ட எல்லாம் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ப்ரோ, மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விட்டீங்கன்னா நான் கொஞ்சம் ஹாப்பியா இருப்பேன். பார்த்து தட்டி விடுங்க. என்ன சொல்றான் தீபக் அண்ணனை பார்த்து? தீபக் அண்ணன் வந்து கடந்த 2 வாரங்களா அவருக்கான கேரக்டரை மாத்திருக்காரு. எப்படி அவருக்கான கேரக்டரை மாத்தி இந்த வீட்டுக்குள்ள நம்ம என்ன சொன்னாலுமே அதை ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கிறாரு. இதுக்கு முன்னாடி அப்படி பண்ணதே இல்லை. அவரு என்ன சொன்னாலுமே டக்குன்னு ஒரு மாதிரி கோவப்பட்டு ஒரு மாதிரி டாமினேட்டா நடந்துப்பாரு. ஆனா இப்ப அப்படி இல்லை, ஒரு மாதிரி அவர் வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி டக்குன்னு ஏத்துக்கிறாரு. நம்ம என்ன சொன்னாலும் ஏத்துக்கிறாரு. இது ஏதோ எனக்கு வேணும்னு சொல்லி பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்றான். உனக்கு எதுதானே உருப்படியா புரியும்? எனக்கு புரியல. வீட்டுக்குள்ள ஒருத்தன்ட்ட ஒரு குறை சொல்றீங்க, நீ டாமினேட்டா இருக்க டாமினேட்டா இருக்க, யார் பேச வந்தாலும் நீங்க ஒரு மாதிரி ரூடா பேசுறீங்க, கோவப்படுறீங்கன்னு சொல்லி ஒரு நபரை பார்த்து நீ சொல்லிட்டே இருக்கீங்க. அப்ப அந்த நபர் என்ன பண்றாரு? சரி ஓகே, நம்ம அப்ப அந்த விஷயத்தை அதிகமா பண்றோம் போல, அப்ப அந்த விஷயத்தை நம்ம கம்மி பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை கம்மி பண்றாரு. கம்மி பண்ணி கொஞ்சம் மாத்திக்கிறாரு. ஏன்னா இதே தீபக் அண்ணன் தான் சௌந்தர்யா வந்து ஒரு நாள் டி ஷர்ட்டை தொட்டதுக்கு என்னோட பெர்மிஷன் இல்லாம என்ன நீங்க டச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பயங்கரமா சண்டை போட்டாரு. ஆனா இதே தீபக் அண்ணன் தான் இப்போ வந்து சௌந்தர்யா வாட்ச் அல்ல குட்டி அப்படின்னு மாதிரி தோல் மேலதான் கை போட்டு பயங்கர க்ளோஸா சுத்திட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் சௌந்தர்யா எப்பவும் போல ஒரு மாதிரி ஃபன் பண்ணிக்கிட்டு அது என்ன முட்டை தொக்கா முட்டை தொக்கா சாம்பார்னு கேட்டுக்கிட்டு அது மாதிரி தீபக் அண்ணன் கூட ஃபன் பண்ணி சுத்திட்டு இருக்காங்க. சோ எல்லாருமே இந்த வீட்டுக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிறாங்க. அவங்களுக்கான கேரக்டர் தப்பா இருக்குன்னு தெரிஞ்சா அந்த தப்பான கேரக்டரை மாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள எல்லாத்துக்கும் ஏத்த மாதிரி கொஞ்சம் நடந்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஹர்ட் பண்ணுது ப்ரோ, என்ன மட்டும் இல்ல வெளியே கண்டிப்பா நிறைய பேர் ஹர்ட் பண்ணும், இந்த மாதிரி விஷயங்களை மாத்திக்கோன்னு சொல்லும் போது ஓகே அப்ப நம்ம இப்படிதான் இருந்திருக்கோம், சோ நம்ம மாத்திக்கலாம்னு சொல்லி மாத்துறாங்க. இதுல என்ன தப்பு? இல்ல என்ன தப்புன்னு எனக்கு புரியல. ரெண்டாவது முத்துவை பத்தி ஒண்ணு சொல்றான். முத்து இந்த வாரம் அதிகமா வந்து வந்து முட்டுன மாதிரி இருந்து அதிகமா சண்டை வந்து போட்டு போடணும் போடணும் போடணும்னு சொல்லி சண்டைக்கு எடுத்த மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்பெல்லாம் இதுக்கு முன்னாடி முத்து பண்ண மாட்டான், இந்த வாரம் மட்டும் தான் அப்படி பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரயான் சொல்றான். அதுக்கு மஞ்சரி சொல்றாங்க, எனக்கு அப்படிலாம் தோணல, அவன் எப்பவுமே இப்படித்தான். ஆனா இந்த வாரம் நம்ம எல்லாருமே கொஞ்சம் அப்படிதான் இருந்தோம். எப்படி இந்த வாரம் நம்ம எல்லாருமே கொஞ்சம் சண்டை போடுறதுல தான் இருந்தோம். ஏன்னா டாஸ்க்லாம் அவ்வளவு டஃபா இருந்துச்சு, நம்ம ஒரு மாதிரி ரஃபா தான் சுத்திட்டு இருந்தோம். அப்ப அப்படிதான் இருக்கும் அப்படின்னா இல்ல, நம்ம எல்லாரும் அப்படிதான் இருந்தோம். ரயான் சொல்றான் நம்ம எல்லாரும் அப்படிதான் இருந்தோம். இருந்தாலும் முத்து வந்து ஏதோ கொஞ்சம் அதிகமான மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு புரியல ப்ரோ, என்ன சொன்னாலுமே ஒரு பாயிண்ட் வச்சிருக்கான். அப்படி என்ன சொன்னாலுமே அதுல முத்துவை போட்டு பேசுறதுக்கு ஒரு பாயிண்ட் வச்சிருக்கான். வீட்டுக்குள்ள இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சண்டை போட்டிருக்காங்க, எல்லாருமே உங்களுக்கான எமோஷன்ஸை காட்டியிருக்காங்க, எல்லாரும் டாஸ்க் அப்படிங்கிறதுல இறங்கி ஆடுறதுக்கு டஃப் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில அது என்ன முத்து மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரிஞ்சா அது என்ன ஏன் ப்ரோ ஐயா கலர் குழி ஏன் உனக்கு இப்படி ஆயிடுச்சு, நல்லா இருந்தியா ஐயா, டாஸ்க்னா நல்லா தான் ஆடுற, அந்த டாஸ்க்கை தாண்டி வந்தா இந்த மாதிரி என்ன என்னத்த பேசுறேன்னு தெரியாம ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்கே, எதுக்குன்னு கேட்கிறேன். அண்ட் எந்த வீக்குமே முத்துக்குமாரனை பொறுத்த வரைக்கும் பெருசா வேலிடேஷன் எதிர்பார்க்க மாட்டானா. பட் இந்த வீக் மட்டும் பயங்கரமா எதிர்பார்த்தான். நம்ம என்ன பேசினாலுமே அதுல ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு அதுல ஏதாவது பேசிக்கிட்டே இருங்க, ஒரு வித்தியாசமா தெரிஞ்சா எனக்கு முத்துன்னு சொல்லிட்டு திருப்பி முத்து பத்தி ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கான். இந்த இடத்துல மஞ்சரி கேட்கறாங்க, அப்ப நான் இந்த வாரம் உனக்கு எப்படி தெரிஞ்சேன்னு கேட்டா, இல்ல நீங்க அப்படியே தான் இருக்கீங்க, நான் எல்லா வாரமும் உங்களை எப்படி பார்த்திருக்கணும் அதே மாதிரி தான் இந்த வாரம் நீங்க இருந்தீங்கன்னு சொல்லி சொல்றான். அடுத்த ஜாக்லின் எப்படி இருந்தா கேட்டா, ஜாக்லினும் எப்பவும் போலதான் இருந்தாங்க, பெருசா சேஞ்சஸ்லாம் இல்லைன்னு சொல்றான். இங்கே உங்களுக்கு ஒரு விஷயம் புரியுதா? இந்த வாரம் முத்து லைட்டா சேஞ்ச் ஆனா, ஏன்னா அது டிக்கெட் ஃபைனல் டாஸ்க்ல கண்டிப்பா டஃப் கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு அவன் கேமுக்காண்டி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கேமுக்காண்டி உழைச்சான், ஓகேவா? ஆனா இந்த பக்கம் இருக்க மஞ்சரி ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் இந்த ரயான் கிட்ட தான் க்ளோஸா இருந்தாங்க. ஆனா கேம்னு வந்தோடனே இந்த ரயான் அட்டாக் பண்றதுக்கே ஆப்போசிட் டீமை போட்டு ரயானே ஒரு மாதிரி பேசாதான் செஞ்சாங்க. ஆனா இந்த ரயான் என்ன பண்றாப்புல, ஜாக்லின் மஞ்சரி ரெண்டு பேரும் கேரக்டர் அப்படிதான் இருந்தாங்க, பெருசா சேஞ்சஸ் எதுவும் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. இதுல மஞ்சரி இருக்காங்க தெரியுமா, வேற லெவல் ப்ரோ. நேத்து காலையில ப்ரோமோல கூட ஒரு சீன் கவனிச்சிருப்பீங்க, நம்ம ரயானை பார்த்து ஒன்று சொல்லியிருப்பாங்க, ரயான் எனக்கு ஏதோ பயங்கரமா சேஞ்சஸ் தெரியுது அவன்கிட்ட, ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டான் அவன், ஏதோ வித்தியாசமா எனக்கு தெரிறான்னு சொல்லிட்டு சொன்ன மஞ்சரி நேத்து என்ன சொல்றாங்க தெரியுமா, உன்கிட்ட எனக்கு அப்பெல்லாம் பெருசா எதுவும் சேஞ்சஸ் தெரியல, இந்த கேம் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இவனும் என்ன சொல்றான் மஞ்சரியை பார்த்து, உங்ககிட்ட என்ன சேஞ்சஸ் இல்லைன்னு சொல்றான். புரியுதா? இவங்க வந்து இந்த கூட்டணி மட்டும் எப்பவுமே அவங்களுக்கு ஏத்த ஆட்கள் எப்பவுமே கரெக்ட் தான். ஆனா ஆப்போசிட்ல இருக்க முத்து மட்டும் தான் எப்பவுமே உங்களுக்கு தப்பு, ஓகேவா? இவங்க எப்பவுமே கரெக்ட், ஆனா ஆப்போசிட்ல இருக்க முத்து தப்பு. சோ முத்துவை போட்டு பேசிக்கிட்டே இருக்கான், முத்து வந்து இப்படி பண்ணிட்டான், முத்து அப்படி பண்ணிட்டான், டாஸ்க்னா அவன் மாத்தி மாத்தி பேசலாம். அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை அவன் ஒருத்தரை பண்ணக்கூடாதுன்னு சொல்றான், ஆனா அந்த விஷயத்தை அவனே பண்ணான். எல்லா வாரமும் ஏதாவது ஒரு டாஸ்க் வந்துச்சுன்னா, இல்ல வீட்டுக்குள்ள ஒரு ஆக்டிவிட்டிஸ் வச்சா அந்த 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 ஆக்டிவிட்டிஸோ இல்ல அந்த டாஸ்க்லயும் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு இந்த மாதிரி நம்ம பண்ண வேண்டாம், நம்ம ரொம்ப நீட்டா விளையாடலாம்னு சொல்லி அவனே சொல்லுவான். சொல்லி முடிச்சா அந்த விஷயத்தை ஓரளவு காப்பாத்துவான். ஆனா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அவனே ஒரு ரூல்ஸை போடுறான். எப்படி அவனே ஒரு டாஸ்க் வந்து அந்த டாஸ்க் நம்ம இப்படி ஆடலாம்னு சொல்லி நம்ம கிட்ட ஒண்ணு சொல்றான். சொல்லி முடிச்சு அதே விஷயத்தை அவனே மீறி அந்த விஷயத்தை அவனே பண்றான். இப்ப நம்மளாம் டீம் போட வேண்டாம்னு சொன்னா இங்க நம்ம கிட்ட டீம் போட வேண்டாம்னு சொல்லிட்டு வெளியே போய் ஒரு டீம் போட தான் சரி. அந்த மாதிரி மாத்தி மாத்தி நிறைய விஷயங்கள் பண்ணான்னு சொல்லி சொல்றாங்க. இந்த விஷயத்தை நானே லைட்டா அக்ரி பண்ணிப்பேன். ஏன்னா முத்து வந்து இந்த கேம்ல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி என்ன பண்ண ஆரம்பிச்சான்னா, ஒரு கேமுக்குள்ள போறதுக்கு முன்னாடி டீம் வேணாம்னு சொல்லி முடிவு பண்ணிடுறான். அப்படி டீம் வேணாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு டீமே வேணாம் அந்த கேமுக்குள்ள போறான். ஆனா அந்த கேமுக்குள்ள போனவர் அந்த டீமை பொறுத்த வரைக்கும் அங்க ஏதாவது ஒன்னு ரெண்டு பேர் லைட்டா டீம் மாதிரி தெரியுது, ஒரு ரெண்டு பேர் ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியுது அப்படின்னு தெரிஞ்சாலே ஓகே நம்ம டீமை போட்டு அட்டாக் பண்ணி ஆட ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டீமை போட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடறான், ஓகேவா? சோ இந்த வாரம் இந்த டிக்கெட் ஃபைனலை பொறுத்த வரைக்கும் எல்லா டாஸ்க்லயுமே எல்லாருமே ஏதோ ஒரு டீம் ஃபார்ம் பண்ணதான் செஞ்சிருந்தாங்க. இதுல இவ்வளவு பேசுற ரயான்லாம் உத்தமரெல்லாம் கிடையாது, ஓகேவா? அவரே இந்த டிக்கெட் ஃபைனலுக்கு முதல் டாஸ்க்ல ரெண்டாவது லெவல்ல இவர் வந்து பாய்ஸ் டீம்கிட்ட கேட்ட ஆள் தான், வாங்க நம்ம எல்லாம் டீமா இருக்கலாம், நம்ம எல்லாம் டீமா சேர்ந்து அவங்கள ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்ட வந்தான், ஓகேவா? இவன் கேட்க தான் செஞ்சான். அந்த இடத்துல தான் முத்துக்குமாரன் சேர்த்திருக்க மாட்டான். ஏன்னா நீ பாயிண்ட்ஸ் அதிகமாக வச்சிருக்க, உன்னை சேர்த்துக்க முடியாதுடா, அதனால நீ தனியாக வேறு, நாங்கள் உங்களை தான் அட்டாக் பண்ணுவோம்னு சொல்லி ஓப்பனாக சொல்லி தான் முத்துக்குமார் அந்த டீமே போட்டிருப்பான். இருந்தாலுமே டீம் போட்ட தப்பு தான், ஓகேவா? டீம் போட்ட தப்பு தான், இவர் டீமை கேட்டதும் தப்பு தான். எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு நைட் ஆனால் மட்டும் இவன் எப்படி முத்துக்குமாரை பற்றி ஏதாவது குறை சொல்லிடுறேன்னு சுத்தமாக புரியல. இல்லை மஞ்சரி எவிக்ஷனை பற்றி வேற அப்படியே டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க, யார் வெளியே போவா, இவங்க வெளியே போவாங்களா, அவங்க வெளியே போவாங்களா. ஓ நீ ஏன் இந்த வாரம் வெளியுமா, இன்னைக்கோ நாளைக்கோ நீங்களே அவுட்டு, அது தெரியாம நீங்க வீட்டுக்குள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. சரி ஓகே, இவன் அப்படியே உட்காந்து கலர் கொழுவிஞ்சு கத்திக்கிட்டே இருந்தான். முத்து என்ன பேசினாலும் தப்பு. அதெல்லாம் ஒரு சீன் ஏதோ பேசிட்டு இருக்கும் ஒன்று சொன்னான் ப்ரோ. அந்த ஏதோ ஒரு டாஸ்க்கை சொல்லி தான் சொன்னான். அந்த டாஸ்க்ல முத்து வந்து அருணை பார்த்து தம்ஸ் அப் காட்டினான், அப்படி பண்ணிருக்க கூடாது அப்படிங்க. இப்படியே பேசிட்டு இருந்தா எனக்கு என்னமோ நாளைக்கு முத்துக்குமார் எந்திரிச்சோன்னே முத்துக்குமார் நீங்க எந்திக்க கூடாது தூங்குங்க அப்படிம்பா. எந்திரிச்சா முத்துக்குமார் நீங்க குளிக்க கூடாது அப்படியே சுத்துங்கம்மா. அப்புறம் போயிட்டு முத்துக்குமாரன் வந்து பல்லு விளக்க கூடாமா. இந்த மாதிரி முத்துக்குமார் அந்த வீட்டுக்கு எதுவுமே பண்ணக்கூடாது, முத்துக்குமார் அந்த வீட்டுக்கே வந்திருக்க கூடாதுன்னு சொல்லுவான் போல. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. ஆனா இன்னைக்கான எபிசோட்ல கண்டிப்பா ட்விஸ்ட் இருக்கும். ஏன்னா சேதனை எனக்கு தெரிஞ்ச அவர் சும்மா விடுற மாதிரி தெரியல. பிக் பாஸும் ஏதோ ட்விஸ்ட் வச்சிருக்காரு, சும்மா நாச்சும் இல்லை. ஆனால் அந்த ட்விஸ்ட் நீங்கள்லாம் எதிர்பார்க்கறத விட கொஞ்சம் மொக்கையா இருக்கும் நான் நினைக்கிறேன். அதை அடுத்த அடுத்த வீடியோல ரொம்ப கிளியராக மென்ஷன் பண்றேன். அண்ட் வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாக்கும் ராணுக்கும் சின்னதாக கிளாஸ் ஆகிற மாதிரி போச்சு. ஆனால் ரெண்டு பேருமே கொஞ்சம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க. இல்லை ராணோ வந்து அவனுக்கான ஒரு வருத்தத்தை தெரிவிக்கிறான். ஏன்னா கிச்சன் இன்சார்ஜா இருக்க நம்ம சௌந்தர்யா வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா, பிரெட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இவன் என்ன பண்றாங்கன்னா சும்மா இருக்கிற நேரம்லாம் போய் பிரெட்டை எடுத்துட்டு இருக்காங்க. முத்துக்குமாரன் வந்து எனக்கு ஒரு 4 பிரெட் மட்டும் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சௌந்தர்யிட்ட சொல்லியிருந்திருக்கான், ஓகேவா? ஏன்னா அவன் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டான் போல, ஏதோ ஆக்சுவலாக வரதான் இருக்கானா என்னன்னு தெரியல, திடீர்னு நான்வெஜ் சாப்பிடலாம. ஸோ நம்ம பிரெட் தான் சாப்பிடணும், அதை சைடில் எடுத்து வச்சுக்கன்னு சொல்லியிருக்கான். சொன்ன பிறகு சௌந்தர்யா என்ன பண்ணிருக்காங்கன்னா, பவித்ரா வந்து கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு 2 பிரெட் கொடுத்தாச்சு போல. அப்புறம் அங்கிருந்து அருண் வந்து கேட்டிருக்கான், அருணுக்கு 2 பிரெட். அந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு கொடுத்து கடைசியில் பேக்கெட்ல ரெண்டே ரெண்டு பிரெட் தான் இருந்திருக்கு. அதை பிடிச்சி வச்சு கொஞ்சம் முத்துக்குமார் வந்து கோவப்பட்டு பேசியிருப்பான், ஓகேவா? கோவப்பட்டு பேசியிருப்பான். அந்த விஷயத்துல சௌந்தர்யா என்ன பண்ணிருவாங்கன்னா, இங்க இருந்து ராணுவ பிரெட் வாங்கிட்டு போனானா, அந்த பிரெட் அவன் சாப்பிட்ற வாங்கிட்டு போனானா இல்ல வேற யாருக்கா கொடுக்கறதுக்கு வாங்கிட்டு போயிருக்கானான்னு சொல்ற ஒரு மாதிரி இப்படியே நோட்டம் விட்டு பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து நீ அப்படி பண்ணது எனக்கு பிடிக்கல, ஏதோ நான் தான் எல்லா சாப்பாடும் எடுத்து சாப்பிட்ட மாதிரி நீ சொல்ற, நீ அப்படி பாக்குற, அது மட்டும் இல்லாம நான் எதோ எடுத்து யாருக்கோ கொடுக்குற மாதிரிலாம் நீ பாக்குற, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு மாதிரி வந்து பேசிட்டு இருக்கான். அதுலதான் இந்த டாபிக்கை ரொம்ப விவரமா எடுத்து சௌந்தர்யா சொல்லிட்டு இருக்காங்க. இல்லடா அவன் ஆல்ரெடி என்கிட்ட சொல்லியிருந்தான், சொல்லி அந்த பிரெட்டை நான் வச்சப்போ உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்க, அதை அந்த இடத்துல என்னால தவிர்க்க முடியல. அப்போ திருப்பி அவன் என்கிட்ட வந்து சண்டை போடாம எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அவன் ஹர்ட் ஆயிட்டான்னு சொல்லி எனக்கு ஃபீல் ஆச்சு, அதனால உங்ககிட்ட வந்து அப்படி பண்ணண்டா, உனக்கு அது ஹர்ட் ஆச்சுன்னா என்ன மன்னிச்சுக்கோன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி முடிச்சாச்சு. மொத்தத்துல திரும்பியே சொல்றேன், இந்த வீட்டுக்குள்ள ராணா ஒருத்தருக்கு பயப்படுறான், ராணா வந்து ஒரு மாதிரி அடங்கி பேசுறானது சௌந்தர்யாக்கு மட்டும்தான். அது எதுக்குன்னு தெரியல, மேபி அவங்களுக்குள்ள இருக்க பாண்ட் அந்த மாதிரி நல்லா கனெக்டா இருக்கா என்னமோ தெரியல. நான் நிறைய இடங்களை நோட் பண்ணியிருக்கேன், சௌந்தர்யா ஏதாச்சும் கொஞ்சம் இது தப்புடான்னு சொல்லி சொன்னா உடனே ராணா வந்து யோசிச்சிடறான், ஆமா இது அப்படிதான் இருக்கும் போல, ஓகே சவுண்ட் அப்படின்னு மாதிரி உடனே பேசிடுறான். மொத்தத்துல நைட் ஆனா முத்துக்குமரன் தான் நண்பர்களே. சிம்பிளா சொன்னோம்னா நைட் ஆனா முத்துக்குமரன் தான். இல்லை நைட்டு கடைசியா முத்துக்குமரன் ஒன்று சொல்றான், வீட்டுக்குள்ள திருப்பி பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து யார் எவிக்ட் ஆவான்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அதுல முத்துக்குமரன் வந்து எனக்கு பெருசா யார் மேலேயும் இது இல்லை, பவித்ரா எவிக்ட் ஆக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டே இருக்கும்போது டப்புன்னு ஒன்று சொன்னா, திருப்பி ஒன்று சொல்றேன்பா, ரயான் மட்டும் அந்த டிக்கெட் ஃபைனல வின் பண்ணலன்னா ரயான் எவிக்ட், அதை உறுதியா சொல்லுன்னு சொல்றான். அவன் கெஸ் பண்றான் ப்ரோ, கரெக்டா கெஸ் பண்றான், யாருக்கு ஓட்டுகள் இருக்கு யாருக்கு ஓட்டுகள் வராது அப்படிங்கறத ரொம்ப தெளிவா கெஸ் பண்றான். இருந்தாலுமே அவனுக்கு டிக்கெட்டை ஃபினாலே கிடைக்கலனா கூட அவன் எவிக்ட் ஆக மாட்டான். ஏன்னா அவனுக்கு ஓட்டுகள் வந்துட்டு, ஓகேவா? ஸோ நான் மேபி பார்க்கலாம், இன்னைக்கு இன்னும் தெரிஞ்சிடும். இன்னும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ள என்னென்ன சம்பவங்கள் வீட்டுக்குள்ள நடக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ அதை அடுத்த அடுத்த ரொம்ப கிளியராக மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.